இந்த ஸ்ட்ரே டாக்ஸ், அதாவது தெருநாய்கள் இருக்கு இல்லையா, இது சம்பந்தமா பெரிய சர்ச்சை நடந்துட்டு இருக்கு. மக்கள் இந்த நாய்களை கொல்லணும், ஒழிக்கணும் அப்படின்னு சிலதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அவங்க சொல்றதுக்கு ஆதாரமா ஒரு வீடியோவை காட்டுறாங்க. அவங்க சொல்றாங்க, அங்க பாருங்க ஒரு நாய் ஒரு குழந்தைய துரத்திட்டு ஓடுது, இங்க பாருங்க ஒருத்தன் பைக்கை எடுக்கிறான், பின்னால இருந்து ஒரு நாய் ஓடி வந்து கடிச்சிட்டு ஓடுது. இந்த மாதிரி வீடியோக்களை எல்லாம் காட்டி இந்த நாய்களை எல்லாம் கல்லிங் தான் பண்ணணும்னு நிலைநாட்ட பார்க்கறாங்க. ஆனா இந்த நாய்ங்க இப்ப இப்படி நம்மளை தேவையில்லாம துரத்திட்டு வந்து கடிக்குதுன்னா நாம அதுக்கு முன்னாடி என்னென்னவெல்லாம் செஞ்சிருக்கோம்னு சொல்லவே மாட்டாங்க. விலங்குகளை தொந்தரவு செஞ்சா நம்ம சட்டம் ஐம்பது ரூபாயோ ஐநூறு ரூபாயோ அபராதம் போடும், அவ்வளவுதான். இதை செஞ்சா போதும், உங்களை விட்டுடுவாங்க. அதனால நாயோட அனுபவத்துல மனிதனாலே என்னை ஆக்கிரமிப்பு செய்ய வர்றவன் பாருங்க, எந்த மிருகமாவது பயத்துல இருந்தா அழுத்தத்துல இருந்தா நீங்க அது மேல கையை வைக்காதீங்க. நல்லெண்ணத்துல கை வச்சா கூட கடிச்சிடும். அகங்காரம் ஒரு பயந்து போன மிருகம், அது மேல கை வச்சா அது கடிக்கும். அதுக்கு என்ன தோணுதுன்னா, இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் என்னை கல்லால் அடிச்சாங்க, உதைச்சாங்க, கொடுமைப்படுத்துனாங்க, அதே மாதிரி என்னை பயமுறுத்துறதுக்கும் கொடுமைப்படுத்துறதுக்கும் இன்னும் ஒருத்தன் வந்துட்டான்.